NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி ஒரு நாய்க்கான சட்ட உரிமை போராட்டத்தை விளக்கும் படம் கூரான். இந்த கூரன் படம் தான் எஸ் ஏ சந்திரசேகர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கும் படம். இந்த இந்த படத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு சமீபத்தில் பிரசாத் லேப் திரையரங்கில் நட நடைபெற்றது. அந்த அந்த விழாவில் எஸ் ஏ சந்திரசேகர் பேசும்போது, ஒரு நாய்க்கான சட்ட உரிமை போராட்டத்தை கதையாக வைத்து உருவாக்கியிருக்கும் திரைப்படம் கூரன். இத்திரைப்படத்தை திரைப்படத்தை S A Chandrasekhar, Y G Mahendran, Sathyan, Balaji Sakthivel, George Maryan, Indraja, Robo Shankar என்று மற்றும் பலர் நடித்திருக்கிறார். இப்படத்தை அறிமுக இயக்குனர் நிதின் வேமுபதி இயக்கியுள்ளார். மார்டின் தன்ராஜ் ஒளிப்பதிவு செய்துள்ளார். சித்தார்த் விபின் இசையமைத்துள்ளார். பி லெனின் மேற்பார்வையில் மாருதி எடிட்டிங் செய்துள்ளார். கனா புரொடக்ஷன் சார்பில் வி பி கம்பைன்ஸ் உடன் இணைந்து இயக்குனர் விக்கி தயாரித்துள்ளார். கூரன் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. விழாவில் இயக்குனர் சந்திரசேகர் பேசும்போது, பொதுவாகவே ஒவ்வொரு திரைப்பட விழாவிலும் கேட்டு கேட்டு புளித்து போயிருக்கும் ஒரு வசனம் இது. வித்தியாசமான படம், இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத படம். இந்த வார்த்தைகளை எல்லோரும் சொல்லி நீ கேட்டிருப்பீர்கள். ஆனால் என்னுடைய நாற்பத்தைந்து கால சினிமா வாழ்க்கையிலே இது உண்மையிலேயே வித்தியாசமான படம் தான், உண்மையிலேயே வித்தியாசமானது என்று சத்தியமாக சொல்லக்கூடிய கதை இது. பல வகையிலே இது வித்தியாசமான படம். இந்த படத்தில் நாய் தான் கதாநாயகன். ஒரு ஈ பழி வாங்கி ஒரு படம் பெரிய வெற்றி பெற்றுள்ளது. ஒரு யானை பழி வாங்கி வெற்றி பெற்றது, ஒரு ஒரு பாம்பு பழி வாங்கி வெற்றி பெற்றது எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் மனிதர் மீது ஒரு நாய் பழி வாங்குகிறது, தன்னுடைய போராட்டத்துக்கு நீதிமன்றம் வரை படியேறுகிறது. இது ஒரு வித்தியாசம். இரண்டாவது, இந்த படத்தில் கதாநாயகன் இல்லை, கதாநாயகி இல்லை, டூயட் இல்லை, நடனம் இல்லை. இதில் நடித்தவர்கள் எல்லாம் பார்த்தால் நாய், நான் ஒரு எண்பது வயதுக்காரன், ஒய்ஜி மகேந்திரன் என் வயது தான். இப்படி எல்லாம் நடித்தவர்கள் முழுவதும் வயதானவர்கள். அது ஒரு வித்தியாசம். என்னை என்னை பற்றி எல்லோரும் பேசினாங்க. அது கடவுள் கொடுத்த பரிசு. ஓடிக்கொண்டே இருக்கிறேன், இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், எதையும் பாரமாக தலையில் போட்டுக் கொள்வதில்லை, கடைசி வரை உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், எப்போதும் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உடனிருப்பவர்கள் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அலுவலகம் வரும்போது அனைவரும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். ஒன்றும் வேலை இல்லை என்றால் கூட அனைவருடன் பேசிக் கொண்டிருப்பேன், ஏதாவது செய்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் வீட்டில் உட்காரக்கூடாது என்று நினைப்பேன். சக்கர நாற்காலியில் உட்காரும் வாழ்க்கை எல்லாம் வேண்டாம் என்று காலை ஒன்பது மணிக்கு அலுவலகம் வந்து விடுவேன். இந்த விழாவில் எங்கள் படம் சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் மேடை இருக்கிறார்கள். கொடைக்கானலில் ஜனவரி மாதம் குளிரில் நாங்கள் சென்றோம். அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். நடுங்கிக் கொண்டே சென்றோம். படப்பிடிப்பு ஆரம்பித்து எல்லாம் சிறப்பாக நடந்து முடிந்தது. நிச்சயம் இந்த படம் உங்களை அனைவரும் கவரக்கூடிய படமாக அது இருக்கும் என்றார். வாழ்க்கையை சுலபமாக எடுத்துக்கொண்டால் கடைசி வரைக்கும் நன்றாக இருக்கலாம். என் எல்லா படத்திலும் ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கும். இந்த கதையை கேட்டவுடன் எனக்கு அது பிடித்திருந்தது. நாய் நீதிமன்றம் செல்கிறது, அதுவே புதியதாக இருந்தது. நான் எழுபது படங்களில் ஐம்பது படங்கள் மனிதன் நீதிமன்றம் சென்றது போல் தான் எடுத்திருக்கிறேன். நாயோ பூனையோ போனது போல எடுக்கவில்லை. அதுதான் புதிதாக இருந்தது. இந்த படத்தை பார்ப்பவர்கள் தங்களை தொடர்பு படுத்திக் கொள்ள முடியும். இந்த படத்தை இயக்குநர்கள் அமீர், பார்த்திபன் போன்றவர்கள் பார்த்திருக்கிறார்கள். டெல்லியில் இருந்து மேனகா காந்தி பார்த்திருக்கிறார். அனைவரும் படத்தை பார்த்துவிட்டு உடனே எழுந்திருக்கவில்லை, கண்கலங்கினார்கள். திரைப்படங்களில் எழுத்தாளன் தான் கதாநாயகன், குணச்சித்திரத்தையே படைக்கிறான். இங்கே நாம் நடிகர்களை கொண்டாடுகிறோம். கதாநாயகன் அளவுக்கு இயக்குநர்களையும் கொண்டாட வேண்டும். அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். நல்ல படம் கொடுக்க வேண்டும் என்று. சில படங்களை பார்க்கும்போது கஷ்டமாக உள்ளது. எழுத்தாளன் படைக்கும் பாத்திரங்கள் ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டும் என்கிற மாதிரி முன்னுதாரணமாக அந்த பாத்திரம் இருக்க வேண்டும். கத்தியேடு தலையை வெட்டு என்று படம் பார்த்து விட்டு வெளியே வருகிறவனுக்கு கத்தி எடுத்து கையை வெட்டு தலையை வெட்டு என்று செய்து கொண்டிருந்தால் இளைய சமுதாயம் என்ன ஆகிறது? அந்த பொறுப்புணர்வு வேண்டும். சினிமா என்பது சாதாரணமானதல்ல. இந்த படத்தில் கத்தி இல்லை, ரத்தம் இல்லை, துப்பாக்கி சத்தம் இல்லை. ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் இருக்கிறது. அதை நாங்கள் ச சத்தமாக தீவிரமாக சொல்லாமல் உணர்வுபூர்வமாக யதார்த்தமாக சொல்லியிருக்கிறோம். சில நல்ல படங்கள் இப்போ செய்கிறார்கள், அதை நான் தவறு சொல்லவில்லை. ஆனால் படம் பார்க்க நூறு பேர் வருகிற போது ஒருவராவது மனமாற்றம் அடையும் அடையும்படி படங்கள் எடுக்க வேண்டும். இது ஒரு வன்முறை இல்லாத படம். ஆனாலும் சக்தி வாய்ந்த படம். வன்முறை இல்லாத முறையில் தானே நாம் சுதந்திரமே வாங்கினோம். காந்தியடிகள் அகிம்சை தானே வெள்ளையனை விரட்டி அடித்தது. அம்மாவை பிள்ளை வெட்டுகிறான், மாமியார் மருமகனும் சேர்ந்து கொண்டு பிள்ளையை கொள்கிறார்கள், அப்பாவை கொள்கிறார்கள். சினிமாவை மா சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேறு இல்லை. அதை நாம் சரியாக செய்தால் இந்த சமுதாயத்துக்கு திருத்த முடியும். இயக்குநர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் அந்த பொறுப்புணர்வு கடைமுறை வேண்டும் என்றார். நான் பத்து ஆண்டு காலமாக சில படங்கள் நடித்து வருகிறேன். எனக்கு திருப்திகரமாக அமைந்த படம் இது. நான் அனுபவித்து செய்த செய்திருக்கிறேன். இரண்டு மணி நேரம் அழகாக அமர்ந்து பார்க்க வைக்கும் படியான படம் இது. மூன்று மணி நேரம் படமாக உருவானது. அதை எடிட்ட இரண்டு மணி நேரம் இருபது நிமிடங்கள் ஆக்கினார். லெனின் சார் படத்தை பார்த்தால் அதில் பத்து காட்சிகளை தூக்கிவிட்டார், இருபது நிமிடங்கள் குறைத்து விட்டார். படம் இரண்டு மணி நேரம் தான். அவ்வளவு நேர்த்தியாக உள்ளது. ஒரு குடும்பம் மாறி இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இது நடித்திருக்க ஒரே சூப்பர் ஸ்டார் அந்த பைரவா நாய் தான். நாங்கள் எல்லோரும் உதிரி பூக்கள் தான், துணை நடிகர்கள் தான். இது நடித்திருக்கும் நான் உள்பட அனைவருக்கும் நல்ல பேர் கிடைக்கும். இவ்வாறு எஸ் ஏ சந்திரசேகர் பேசினார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.